ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாகர்கோயிலிருந்து திருநெல்வேலிக்கு போகக்கூடிய 4-வே NH, அதாவது தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து நாங்குநேரி தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய ரோடு, மாநில நெடுஞ்சாலை வழியாக ஒரு 20, 18, 19 கிலோமீட்டர், 18 கிலோமீட்டர் இருக்கும். 18 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இடம் தான் நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய இடம். மாநில நெடுஞ்சாலை கக்க நகர்லேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் பரப்பாடி பக்கம் ஒரு 65 ஏக்கர் இருக்குங்க. ஒரே ஒரு கையெழுத்தில் முடியும். 65 ஏக்கரையும் மொத்தமாக வாங்கினாலும் வாங்கலாம், பிரித்து கொடுக்கறதுக்கும் அவங்க தயாராக இருக்காங்க. ஒரு ஏக்கருடைய விலை 12 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 12,000 ரூபா. ஆனால் இந்த இடம் நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு விருப்பப்பட்டு பேச்சுவார்த்தைக்கு உட்படும் போது கண்டிப்பாக என்னுடைய விலையை நல்லபடியாக குறைக்கலாம். உள்ளுக்க ஒரு கிணறு, தென்னைகள் எல்லாமே இருக்குது. ஆனால் இப்போ பிரித்து கொடுக்கறதுனால அது தனி விலையாயிரும். ஏன்னா அதில் ஒரு கிணறு இருக்குது, சர்வீஸ் இருக்குது, ஒரு 50க்கும் மேற்பட்ட தென்னைகள் இருக்குது, சின்ன ஸ்டோர் போல் ஒன்று ஏற்கனவே கட்டி அது வந்து கம்ப்ளீட் ஆகலை அப்படி நிற்குது. இந்த மாதிரி இது எல்லாமே இந்த தென்னையோடு சேர்ந்து வரும். அது வந்து உங்களுக்கு மொத்தமாக வாங்குவதாக இருந்தால் ஒரே ரேட்டில் வரும். பிரித்து கொடுக்கும்போது இப்போ இந்த இடத்த மட்டும் 1 ஏக்கரோ 2 ஏக்கரோன்னு வாங்கும்போது அதனுடைய விலை வேறையாக இருக்கும். அது இந்த விலைக்கு உட்படாது. தண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடியில் தண்ணிங்க. இதுக்கு காரணம் என்னன்னா, மாநில நெடுஞ்சாலை கக்கன் நகர், அதாவது பரப்பாடி பக்கம் விஜயநாராயணத்திலிருந்து தொடங்கக்கூடிய ஒரு குளம் சுமாராக ஒரு 2-3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் நீளத்துக்கு அந்த குளம் மிகப்பெரிய குளம். அந்த குளம் இந்த லேண்டோட நேர் ஆப்போசிட்ல தான் முடியுது. இந்த லேண்டோட நேரே எதிர்புறம் தான் அந்த குளத்தோட என்று, லாஸ்ட் என்று. இனி ஒன்று, இந்த குளத்துக்கு உங்களுக்கு தண்ணீர் எங்கே இருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 65 ஏக்கருக்கு சைடில் ஒரு கால்வாய் வரும். இந்த கால்வாய்க்கு வந்து கருமேனி ஆறுலேருந்து வருதுன்னு சொல்லுவாங்க. அதாவது மணிமுத்தாறு கால்வாயில் தண்ணி விடும்போது இந்த விஜயநாராயணன் குளம் ஃபில் பண்ணதுக்கு வேண்டி இந்த கால்வாய் வரும். கால்வாய் மிகப்பெரிய கால்வாயாக இருக்கும். நான் அதை உங்களுக்கு வீடியோவில் காணிக்கிறேன்.
நல்ல பெரிய ஒரு கால்வாய். ஸோ அதுவும் சைடில் வர்றதுனால எந்த கோடையாக இருந்தாலும் சரி உங்களுக்கு தண்ணி, நிலத்தடி நீர் வந்து மாறாது. இப்போ பாருங்க, இப்போ மழை இல்லை, நல்ல ஒரு வெயில் நேரம், கடினமான ஒரு வெயில் நேரம். இந்த நேரமும் உங்களுக்கு நான் கிணத்தை காணிச்சு பார்த்தீங்கன்னா 30 அடியில் தண்ணி இருக்குது. ஒரு போர் வேற இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ். இப்போ அதை நீங்கள் அந்த கணக்கிலே வராண்டாம். ஏன்னா சில்லறையாக 5 ஏக்கர் 10 ஏக்கர்னு வாங்கும்போது அந்த கணக்கில் வராது. அது வந்து ஒரு ஏக்கர் ஏரியா தான் இது இருக்கும். ஸோ அதுக்கு வந்து அங்கே தனி விலை போட்டுருவாங்க. அதனால் எம்டி லேண்டு, காலி மனையாக நீங்கள் வாங்குறதுக்கு வரலாம். நீங்கள் என்ன ஆப்போசிட்டில் இப்போ இதான் கால்வாய் பாருங்கள், இதான் கால்வாய், பெரிய கால்வாய். இது குளம். ஒரு சைடு கால்வாய், இன்னொரு சைடு குளம். சென்டரில் வந்து தார் ரோடு, அடியில் வந்து குழாய் பதிச்சிருக்காங்க. இது நம்ம இடத்தோட மண் தன்மையை பாருங்க, நல்ல செம்மண்ணுங்க. மண் தன்மை எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இந்த லைட்டிங்கில் வந்து மண்ணோட இது வந்து கொஞ்சம் குவாலிட்டி குறையுது லைட்டிங்னால. மாலை சாயங்கால நேரம் எடுத்ததுனால இந்த வெயிலோட இது ஷேடு வந்து அந்த மண்ணோட கலரை குறைக்குது. ஆனால் மண் நல்ல மண், செம்மண், மீடியமான மண். தேரிக்காடுன்னு சொல்லுவாங்க, அது வேற மண், தேரிக்காடு அதல்ல, இது செம்மண். தேரிக்காடு மண் வேற. இப்போ நம்ம வெளியே போகிறோம் ரோட்டில், இது தார் ரோடு. தார் ரோட்ல இருந்து ஒரு 200 மீட்டர் 30 அடி பாதை. அழகா உங்களுக்கு ரெண்டு பக்கமும் கல் நாட்டப்பட்டு எலுக்கு கல் போட்டு விட்டுருந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்க, நல்ல ஒரு அழகான ஒரு இடங்க, நல்ல தண்ணி நீரோட்டம் உள்ள ஒரு இடம். உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்க, உங்களுக்கு இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடத்த பிரிச்சியும் கொடுப்பாங்க. 5 ஏக்கர், 10 ஏக்கர், 20 ஏக்கர் எவ்வளவும் வாங்கிடலாம். மொத்தமாக வாங்கினா கொஞ்சம் விலை நல்லா கூட குறைக்கலாம். ஸோ தேவையானால் கால் பண்ணு, விலையை எந்த அளவு குறைக்க முடியுமோ குறைக்கலாம். ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா, நாங்குநேரி நாகர்கோயிலிருந்து நாங்குநேரி வரக்கூடிய 4 வேயிலிருந்து பாருங்கள், இது பாதையாக்கும். 4 வேலிருந்து உங்களுக்கு ஒரு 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 6, 6.75 கிலோமீட்டரில் இந்த இடம் வந்துருக்குங்க. பக்கத்துல எல்லாம் வீடுகள் இருக்குது. செண்பகராமநல்லூர் இந்த இடத்தோட பேர். அந்த வில்லேஜில் ஊரோடு சேர்ந்து தான் இருக்குது. இதுக்கு பாதை வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட்டில் காணிச்சேன் ஒரு குளத்தோட பாதை. அந்த குளத்தின் கரையிலிருந்து தான் வரணும். குளம் வந்து ஒரு காலத்தில் குளமாக இருந்து இப்போ குளமாக இல்லை. அதனால பாதை நல்ல அகலம் உண்டு. அந்த பாதையை வந்து அவங்களே வந்து ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணி தந்துடலாம்னு சொல்லிட்டாங்க. பாதை வந்து கரெக்டாக நம்ம இடத்துல வந்து ஜாயிண்ட் ஆகுது. சரிங்க. ஒரு ஏக்கருக்கு 18 லட்சம் ரூபா. ஒரு சென்டோட விலை 10,000, 16, 18,000.
பார்த்தீங்கன்னா இதில் ஒரு தென்னை கொஞ்சம் இருக்குங்க, ஒரு சைடில் கொஞ்சம் தென்னை வச்சுருக்காங்க. மாமரம் நிற்கிது, நாவல் மரம் ஒன்று நிற்கிது, கருவேப்பிலை மரம் நிற்கிது. இவ்வளவும் ஒரு சைடு வச்சு விட்ருக்காங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் வச்சு அதிலிருந்து கரண்ட் சப்ளை ஆகுது. ஒரு போர் இருக்குது, அந்த போர்லேருந்து கரண்ட் எடுக்காங்க. அதில் ஏதோ மோட்டரில் ஏதோ மிஸ்டேக் போல இருக்கு, அந்த போரை அப்படி க்ளோஸ் பண்ணி விட்டுருக்காங்க. தற்சமயம் தண்ணி இவங்க இந்த போர்ல இருந்து எடுக்கல, ஆனால் வேற பக்கத்தில் உள்ள ஆள்கிட்ட வந்து வாங்கியிருக்காங்க. என்ன இருக்குல்ல, இதுதான் அந்த தென்னை. இவ்வளோ தான் நமக்கு வந்து மரமாக நிற்கிது. நல்ல காய்ப்பு, எல்லா மரம் காய்ப்பு இல்லை, ஒரு சில மரங்கள் நல்ல காய்ப்பு இருக்குது. மரம் வச்சு எடுத்தா வரும். ஏன்னா இவ்வளவு பெரிய மரமாட்டம் அவங்க கொண்டு வந்திருக்காங்க எல்லாம் எப்படியும் 10-30 மரத்து மேல் நிற்கும் போல் தெரியுது. ஸோ நல்ல ஒரு இடம், ஒரே கையெழுத்து தான், பாதை ப்ராப்ளமே கிடையாது. பாதையை வந்து நான் உண்மையை அப்படியே சொன்னேன் உங்கள்கிட்ட வந்து, பாதை குளத்தங்கிற பாதை தான், காரெல்லாம் வரும். குளம் வந்து குளமாக இல்லை, அதான் சொல்றது. குளமாக இருந்தால் குளத்தை தண்ணி பெருகுமோ அப்படின்னு ஒரு காலத்தில் குளமாக இருந்தது, இப்போ அது குளம் கிடையாது, சும்மா தான் இருக்குது அந்த இடம். ஸோ நல்ல ஒரு இடங்க வந்து விலை வந்து நியாயமாக தான் கேட்காங்க. ஆனால் நம்ம இந்த விலையை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பேசலாம். ஏன் இவ்வளவு கொஞ்சம் மேலே அப்படி விலை கேட்காங்கன்னா அந்த ஊரோடு சேர்ந்து இருக்கனால தான் அவங்க இந்த மாதிரி கேட்குறது. அடுத்து 10 தென்னைனாலும் அவங்க தென்னந்தோப்புன்னு தான் கணக்கில் கொண்டுருவாங்க. ஸோ இது வந்து 10-30 தென்னைக்கு மேலே இருக்குது. மீதி அந்த இடம் காலி மனையாக இருக்குது. அந்த போரை மட்டும் நம்ம வந்து கிளியர் பண்ணி உள்ளுக்கு மோட்ரு கூட உள்ளே இருக்குது. அந்த அது அது ஏதோ கேடாயிட்டு போல், ரிப்பேர் ஆகிட்டு போல்.